Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Idli மாவு அரைக்கலன்னு கவலை வேண்டாங்க. சூப்பரான இடியாப்ப மாவு அல்ல புட்டு மாவு இருந்ததுன்னு அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, மணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சியும் பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வர வறுத்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கோங்க. தீயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாம் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கி விட்டு நான் இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வந்து புட்டு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணுங்க. தண்ணி சேர்த்துட்டு மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு கிளறி செ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதித்து வரும்போது அரை மூடி எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சா மாவை கொட்டிடுங்க. மாவை கொட்டி நல்லா மாவு வந்து அந்த வெந்நில வெந்து வர்ற அளவுக்கு கிளறி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. அதாவது உங்களுக்கு புட்டு மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடையில் வாங்குகிற பேக்கெட் மாவு தான் இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி மட்டும் கம்மி பண்ணிட்டா போதுங்க. புட்டு மாவாக இருந்துச்சுன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா மே வெந்து குழைவாக வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா மாவு கிளறி எடுத்தாச்சு. கை பொறுக்கிற சூட்டில் இப்போ உருண்டைகளை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அங்கே பக்கத்து அடுப்பில் வே தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இட்லி தட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. உருண்டைகள் மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நம்ம உள்ளங்கையில் தண்ணி தொட்டு தொட்டு நம்ம தேய்க்கும் போது கையில் ஒட்டாமல் வருங்க. சூப்பரான ரெசிபி. இதுக்கு வெறும் தேங்காய் சட்னி இருந்தால் போதும். இல்லை அப்படியே கூட சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் டிஃபன் அல்லது ஈவினிங் டீ டைம் குழந்தைங்க ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ எல்லா உருண்டைகளையுமே உருட்டி வச்சாச்சு. கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான நமக்கு இடியாப்ப மாவு அல்ல புட்டு மாவில் காலையில் டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. லெமன் கோலி உருண்டை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.